ஒருவேளை NanjilSampath அந்த கட்சியில சேர்ந்தாலும் கூட தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கும். ஏன்னா NanjilSampath வந்து ஏற்கனவே பல அடி வாங்கியவர். ரங்கராஜ் பாண்டே பேட்டியில் ஆகட்டும், இல்லை இன்னும் பல பேர் முதுகுல குத்திட்டாங்களா அவர் பேட்டியில பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப அனுபவம் வாய்ந்த இது போன்ற நபர்கள் அரசியலில் இருக்கும்போது இந்த கட்சிக்கு அது ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கும்ல, அதைத்தான் விஜயும் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. தவெக கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே நாஞ்சில் சம்பத்தை எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்தரணும் அப்படின்ற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னும் எண்ணற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள், முக்கிய புள்ளிகள் வெகு விரைவில் விஜயின் தலைமை ஏற்று அந்த கட்சியில வந்து இணைய போறாங்க அப்படின்ற தகவலும் கசிஞ்சிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் ஒருவேளை NanjilSampath அவர்கள் தவெகவில் இணையக்கூடிய முடிவு எடுத்திருந்தால் அந்த முடிவு உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்படும். நாஞ்சில் சம்பத்தை இதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாருமே எப்படி பார்த்தாங்களோ அதை விட 1000 மடங்கு மேல பார்ப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் நான் திமுக இருக்கேன், அண்ணா திமுக இருக்கேன்னு சொல்றதுக்கும் நாம் தமிழர்ல இருக்கேன், தவெக இருக்கேன்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. நமக்கு நாம் தமிழர் மேல நிறைய கருத்து முரண் இருக்கு, வேறுபாடு இருக்கு. ஆனாலும் அந்த கட்சியில ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் இருக்கு, ஒரு தத்துவம் இருக்கு. இன்னைக்கு அவங்க மாத்தி மாத்தி பேசுறாங்க, அதுல நம்ம முரண்படுறோம். ஆனா அந்த கட்சியில இருக்கும்னு சொல்றதை அவங்க பெருமையா நினைக்கலாம். ஆனா நீங்க திமுகலையோ அதிமுகலையோ அந்த துண்டை போட்டுட்டு ஒரு இளைஞர் யாராவது தெருவில் நடந்து போக முடியுமா? மக்கள் எல்லாருமே மேலே இங்கேயும் பார்ப்பாங்க. எண்ணற்ற கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டில். நாம் தமிழர் இருக்கு, திராவிட கட்சிகள் இல்லாத பல கட்சிகள் இருக்கு. இத்தனை கட்சிகளை விட்டுட்டு NanjilSampath விஜயை தேர்வு செஞ்சிருக்காரு. இவ்வளவு நாளா பொறுமையா இருந்து வந்த NanjilSampath விஜயை தேர்வு செஞ்சாருன்னா அவரோட அரசியல் அனுபவங்களை வச்சுதானே அவர் எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சிருப்பாரு. இதை யாராலையும் மறுக்க முடியாது.